தர்மபுரி தொன் போஸ்கோ கல்லூரியில் பொங்கல் விழா கொண்டாட்டம். தர்மபுரி தொன் போஸ்கோ கல்லூரியில் தமிழர் திருநாளை முன்னிட்டு தொன் போஸ்கோ பொங்கல் விழா பதிமூன்று ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று நடைபெற்றது. இந்த நிகழ்விற்கு கல்லூரியின் முதல்வர் அருட்தந்தை ஆஞ்சலோ ஜோசப் அவர்கள் தலைமையேற்றார். துணை முதல்வர் அருட்தந்தை பாரதி பெர்னாட் ஷா முன்னிலை வகித்தார். நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக கல்லூரி செயலர் அருட்தந்தை ராபர்ட் ரமேஷ் பாபு அவர்கள் கலந்து கொண்டு போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கியதோடு தமிழரின் வாழ்வியல், பண்பாடு, பொங்கல் விழாவின் சிறப்பு ஆகியவற்றை குறித்து உரையாற்றினார். மாணவ மாணவியர் தமிழரின் பாரம்பரிய உடையில் கலந்து கொண்டு மண் பானையில் பொங்கல் வைத்து ஒருவருக்கொருவர் பொங்கல் வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டனர். மாணவ மாணவியருக்கான பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் பொருளாளர் அருட்தந்தை அந்தோணி பாப்புராஜ், அச்சுக்கலைத்துறை பேராசிரியர் அருட்தந்தை சார்லஸ் கஸ்பர் மற்றும் பேராசிரியர்கள், ஆசிரியர்கள், பணியாளர்கள், மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்வுக்கான ஏற்பாடுகளை தமிழ் துறை தலைவர் முனைவர் சங்கர் தலைமையில் துறை பேராசிரியர்கள் செய்திருந்தனர்.
பேராசிரியர் பெருமக்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள்.
இதுல உப்பு கலந்து போடுங்கண்ணா. இல்ல, உப்பு பின்ன
பாத்து பாத்து.
அப்படியே அப்படியே இங்க பாரு, அங்க பாரு.
வணக்கம் வணக்கம் வாங்க வணக்கம் வாங்க. அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
அனைத்து துவங்கிலும்
அங்க வீடியோ எடுக்கிறதுக்கு டான்ஸ் ஆடுறாரா நீ பாட்டுக்கு.
ஏய் ரெடி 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 ரெடி.
குழுல தான் இருக்கணும்.
ஐயா வணக்கம் ஐயா.
இங்க வெளியில யாரும் வரக்கூடாது.
ஆ.
கிடைக்கும். சில மாணவர்கள் அங்கங்க சுத்திட்டு இருந்தீங்கன்னா அந்த குழு எந்த குழுன்னு சொல்லிட்டு நாங்க நோட் பண்ணிட்டு இருக்கோம். அந்த அது உங்களுடைய மதிப்பெண்கள்ல பாதிப்பு ஏற்படுத்தும். ஆகவே மாணவர்கள் அனைவரும் உங்களுடைய குழு சார்ந்த இடத்துல தொடர்ந்து இருங்க. மீண்டும் மீண்டும் சொல்லிட்டு இருக்கோம். மாணவர்கள் கவனத்திற்கு தற்பொழுது மாணவர்கள் அணிகளை பார்வையிட நடுவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே குழுவினர் தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம். அங்கிருந்து கலைய வேண்டாம். மாணவர்கள் குழுவை நடுவர்கள் பார்வையிட உடனே வந்து கொண்டிருக்கின்றார்கள். அனைத்து மாணவர்களும் தொடர்ந்து அதே இடத்தில் இருந்து
சூப்பர்மா சூப்பர்மா. ரெடி ரெடி ரெடி. கண்ணு கண்ணு அப்படியே அப்படியே மா கொஞ்சம் அப்படி அப்படி.
பேராசிரியர் பெருமக்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள்.
ஏய், அங்க வீடியோ எடுக்கிறதுக்கு டான்ஸ் ஆடுறானா, நீ பாட்டுக்கு ஆடிட்டு இருக்க. போடு. ஏய் மச்சான், ஒரு குத்து.
மாணவர்கள் கவனத்திற்கு தற்பொழுது மாணவர்கள் அணிகளை பார்வையிட நடுவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே குழுவினர் தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம். அங்கிருந்து கலைய வேண்டாம்.